தமிழாய் பிறப்பதற்கு ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என் தாய் தமிழே.
உலகிலேயே உயர்ந்த மொழியாம் தொன்மை மொழியாம் என் தாய் தமிழை வணங்கி
தாயாக உயிராக உள்ள தமிழுக்கு சிறப்பூட்டும் விதமாக
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு.
திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் யான் உலகத்து உள்ளின்று உடற்றும் பசி ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குட்டிக்கார்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் நம்பப்படும்.
கற்க கசடற கற்பவை கற்க பின் நிற்க அதற்கு தக.
ஆதியே போற்றி, ஐம்பெரும் அடக்கும் ஆற்றலே போற்றி, மலர்மிசை ஏங்கும் மானடி போற்றி.
அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானம் மலர்ந்திட அனைத்தும் மலர்ந்திட வன்மொழி வாழியவே.
திறமையை வளர்ப்பதற்காக கல்வி அறிவு பயன்பட வேண்டும்.
கண்ணுடையர் என்போர் கற்றோர், முகத்திலிருந்து புண்ணுடையர் கல்லாதவர் என்கிறார் பொய்யாமொழி புலவர் வள்ளுவர். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று மூதுரையில் அவை பாட்டி கூறுகிறார்.
தன்னாலே பாட்டொன்று பாட தன்னாலே வந்தேனே நானே.
பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனர் தேடி தேடி வந்தே தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூ.
தகுதி உடையவனாக மாற்றி விடுவாங்க. அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும். இந்த காலத்துல சொல்லவா வேணும்? போன் வாங்கினா காசு, பைக் வாங்கினா காசு, எழுத பேனா வாங்கினாலும் காசு.
என்ற என் தாய்மொழியாம் தமிழுக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மன்ற விழாவை காண வந்திருக்கும் பெற்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மன்ற விழாவில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மிகுந்த கரவொலி எழுப்பி நன்றியை தெரிவிங்க பாப்போம்.